யாழ் பருத்தித்துறை பகுதியில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஆதரவாளர்கள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுத்த 10 நிமிடத்தில் குழுவாக இறங்கி பருத்தித்துறை பகுதியில் வைத்து தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்கள் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இந்த வாள்வெட்டு சம்பவத்தில் 2 பேர் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை சம்பவ இடத்துக்கு விரைந்த நீரியல் வளத்துறை அமைச்சர் சந்திரசேகரர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் சம்பவம் தொடர்பில் அங்கிருந்த மக்களிடம் கேட்டறிந்துள்ளனர்.
அந்த வாள்வெட்டு சம்பவத்துக்கு இரையானவர் அல்ல, படுகாயமடைந்தவர்கள் இரண்டு இளைஞர்கள். அவர்களுடைய நிலைமை இன்றைக்கு மிகவும் மோசமான ஒரு நிலைமையாகவும் இருக்கின்றது. அப்போ இவ்வாறான நிலைமைகள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இவ்வாறான பிரதேசத்தில் இன்னமும் போதைப் பொருள், கசிப்பு, கஞ்சா அல்லது ஹெரோயின் போன்ற வியாபாரங்களில் ஈடுபடுகின்ற கும்பல்களே இதற்கு பின்னால் இருப்பது என்பது மிக தெளிவாக தெரிய வந்திருக்கிறது. அப்போ அந்த வகையில் நாங்கள் முதலாவதாக இந்த போலீசாருக்கு இது சம்பந்தமாக நான் அறிவித்திருக்கின்றேன். மேலதிகமாக இதற்கு போலீசார் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அதற்கு பிறகு அடுத்த நடவடிக்கைக்கு என்ன என்பது நாங்கள் நிச்சயமாக இதைவிட ஒரு பாரதூரமான நடவடிக்கைகள் நாங்கள் செல்வோம். அதே போன்று இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறக்கூடாது என்பது எங்களுடைய விருப்பம்.
கண்டி அமரபுல பகுதியில் கடந்த 11ஆம் திகதி பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரின் தாயார் பல்வேறு தகவல்களை வெளியிட்டுள்ளார். கடத்தப்பட்ட மாணவி தன்னுடைய சகோதரரின் மகள் என்றும் தனது மகனை சகோதரருடைய குடும்பத்தார் ஏமாற்றியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கம்பளை தௌலகல பகுதியில் பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கடந்த 14ஆம் திகதி கம்பளை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது கடத்தலில் ஈடுபட்ட பிரதான சந்தேக நபரையும் வானின் சாரதியையும் எதிர்வருகின்ற 27ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் கடத்தப்பட்ட மாணவியின் தந்தை நேற்று முன்தினம் போலீஸ் நிலையத்தில் வைத்து தெரிவித்த போது தனது சகோதரியின் மகன் தன்னுடைய மகளை கடத்தி பெருந்தொகை பணத்தை கப்பமாக கோரியதாக தெரிவித்தார். நேற்று கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் கடத்தப்பட்ட மாணவி ஆகியோர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்த பிரதான சந்தேக நபரின் தாயார் மாணவியின் தந்தை சுமத்திய குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார்.
மேலும் தன்னுடைய மகன் வெளிநாட்டில் வேலை செய்து கிட்டத்தட்ட 32 லட்சம் ரூபாய் பணத்தினை தன்னுடைய சகோதரனுக்கு வழங்கியதாகவும் இந்த பணத்தினை கொண்டு வாகனங்கள் வாங்கியதுடன் தனது சொந்த தேவைகள் அனைத்தையும் தனது சகோதரர் பூர்த்தி செய்து கொண்டதாகவும் தெரிவித்தார். இதேவேளை தனது சகோதரருடைய மகளுக்கும் தன்னுடைய மக்களுக்கும் திருமணம் செய்வதாக குடும்பத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்த நிலையில் பெருந்தொகையான பணத்தினை பெற்றுக்கொண்ட பின்னர் தன்னுடைய மகனை தனது சகோதரன் வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டதாகவும் அவருடைய தாயார் குற்றம் சுமத்தியுள்ளார். கடத்திச் செல்லப்படும் போது தனது தந்தை மீது தவறில்லை என்றால் அந்த மாணவி அம்பாறை வரை செல்லாமல் இடையிலேயே கத்தி கூச்சலிட்டு தன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கலாம். தந்தையின் மீது இருந்த தவறை உணர்ந்ததாலேயே மாணவி அமைதியாக சென்றதாகவும் குறித்த தாயார் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த பிள்ளை கொண்டு செஞ்சிடாதேன்னு சொல்லியிருந்தேன். அவங்க அது மாதிரி ஃபஸ்ட்டுக்கு கொஞ்ச நேரம் ராவாவங்காட்டி பார்த்துட்டு ஒரு இதுவும் மிக்கலை. அது.
ஆட்டோவில் போயிட்டு அங்கால போயிட்டு அப்போ இதுக்கு சண்டை பிடிச்சி ரோட்டில் இறங்கி ரோட்டில் ஒரு போலீஸ்காரர்கிட்ட சரி கதையை சொல்லி பலாயில் தங்கினிக்கு வச்சு என் புள்ளைய காட்டி கொடுக்கலையும். அதுக்கு அது ஏன் பொறுத்து கொண்டு இருந்துச்சு, ஏன் வாப்பா செஞ்ச அநியாயம் தெரியும்.
கஹட்டப்பிட்டியே பெபில்லா ரோட் சேர்ந்த தௌலகல விஷயமா நாசிர் டொம்மா தான் நான் பேசுகிறேன். ஏண்ட தம்பிட சம்மந்தமாக தான் நாங்கள் குடும்பத்தை பேசி வச்சிருந்தோம். அவங்கெல்லாம் நல்ல விருப்பம் எல்லாம் சரி கண்டு தான் ஏண்ட புள்ள தொடர்புண்டா இருந்துச்சு. இப்போ ட்ரிப் போனாங்க, அங்கே இங்கே திரிஞ்சாங்க. ஏண்ட புள்ள ஈந்ததே அங்கே தான் கட்டார போயிட்டு ஜப்பான் போயிட்டு எல்லா சல்லியும் ஏண்ட தம்பிக்கிட்ட அனுப்பினார். அந்த டைம் பச்சை வேன் ஒன்று தெரிஞ்சிச்சு. அந்த ஊர்ல எல்லாம் கேட்டு பாருங்கள். அதுக்கு பிறகு ஏண்ட சல்லியை அனுப்பித்தான் வேன் வாங்கி பஸ் வாங்கி வீடு கட்டி வீட்டு சாமானை வாங்கி திண்டு பிள்ளைக்கு மதரசாக்கு கட்டி உடுப்பு வாங்கி முழு இதையும் செஞ்சார். அதோட தான் ஏண்ட பிள்ளைய 2 வருஷத்துக்கு போகிறோம். ஏண்ட பிள்ளைய வெளியே வரட்டி விட்டுட்டார். அதுக்கு போகிற ஒன்று செய்யலாமா தான் ஏண்ட பிள்ளை இந்த பிரச்சனை வந்து ஏண்ட வீட்டில் செல்லிச்சு இப்படித்தான் உண்மை ஒரு காகிதம் எடுக்கணுங்க. அதுக்கு காரணமே என் ஹில்மி தம்பி தான் என்னைய ரோட்டில் விரட்டி விட்டுட்டான் உம்மான்னு சொல்லி அழுது ரோட்டில் நின்றான். அதுக்கு பிறகு நான் வந்து தாய் என் புள்ள ரோட்டில் இருக்க போல என் கணவர் மூட்டுழுக்கில் 1000 போயிட்டு இருந்தார். வாண்டு நான் என் பிள்ளைய கூப்பிட்டு எடுத்து எல்லா கதையும் கேட்டேன். அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு கடிதம் மூலமாக அப்படியே கொடுத்து எழுதிக்கிறேன். அதை வாசித்து பார்த்தா முழு பேருக்கும் தெரியும். இப்போ ஏண்ட தம்பி ஏண்ட பிள்ளைய பொய்யை சொல்லி கப்பம் கேட்குறான்னு அது கேட்குறான்னு சொல்கிறான். அது இல்லை உண்மை. அவன் என்கிட்ட சொன்னான், ஜப்பான்லேக்கு போல உம்மா நான் ஹில்மி மாமாவுக்கு 35 லட்சம் அனுப்பினேன்றார். அதுக்கப்புறம் 32 லட்சம் அனுப்பினார். அவரோட பழைய வேனை விற்று தான் உம்மா டொல்பின் வாங்கிட்டு என்னை போல் உண்மையான முழு கதையும் சொல்லிச்சு. அதோட நான் 2வது கல்யாணம் முடிச்சுக்கிறேன். என்ன நடந்தேன்னு அவ்வளவு நான் கடிதம் ஒன்று போட்டு வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கிறேன். எல்லாரும் பாருங்கள். ஹில்மி சொன்னதெல்லாம் போய் என் புள்ளி ஹில்மி ரோட்டில் இறக்கினதுக்கு போகிறோம். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு என் குடும்பங்கள் எல்லாம் என் புள்ளைய வச்சு என் வீட்டில் பிரச்சனை, என் மாப்பிள்ளை பிரச்சனை எல்லாத்தையும் நான் பொறுத்து படைச்சா ரப்பு அல்லாக்கு நான் பாவம் சாட்டி இந்த இதை செஞ்சேன். என் புள்ள செல்லது அம்புற கொள்ள செல்லுது. என் புள்ளைய திரிஞ்சு ஆட்டால போயிட்டு அங்கால போயிட்டு அப்போ இதுக்கு சண்டை பிடிச்சி ரோட்டில் இறங்கி ரோட்டில் ஒரு போலீஸ்காரர்கிட்ட சரி கதையை சொல்லி பலாயில் தங்கினிக்கு வச்சு என் புள்ளைய காட்டி கொடுக்கலையும். அதுக்கு அது ஏன் பொறுத்து கொண்டு இருந்துச்சு, ஏன் வாப்பா செஞ்ச அநியாயம் தெரியும். என் புள்ள சொன்னா உம்மா அவர் பஸ்ஸை வச்சு விச்சு கொள்ளட்டும், ஹயர் ஓடுறான் தானே ஸ்கூல் ஹயர், அதே நேரம் ஊடு அவங்களுக்கு வேணுத்தனமா வேணை விற்று தர சொல்லி செல்லுங்கம்மாண்டு. அதுதான் என் புள்ள கடைசியாக கேட்ட வார்த்தை.
ඉතුරු සල්ලි දැම්මේ නෑ මම. කොල්ලගේ අනිත් කොල්ලගේ තාත්තා. அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் வந்து முகமது ஹில்மி. என் பேர் தான், என் பிள்ளைய தான் கடத்திட்டு போயிட்டு சல்லி கப்பம் கேட்டது. 50 லட்சம் ரூபா கேட்டிருந்தாங்க. 50 லட்சம் கேட்டு நான் சொன்னேன், 50 லட்ச ரூபா சல்லி பிரச்சனை இல்லை, நான் உனக்கு ரெடி பண்ணுறேன், என் பிள்ளை கொண்டு செஞ்சிடாதேன்னு சொல்லியிருந்தேன். அவங்க அது மாதிரி ஃபஸ்ட்டுக்கு கொஞ்ச நேரம் ராவாவங்காட்டி பார்த்துட்டு ஒரு இதுவும் மிக்கலை. அதுக்கு பிறகு அதை கடத்திட்டு ராவாவங்காட்டி ஒன்று நடக்கலை. அதுக்கப்புறம் நான் டக்குன்னு கொழும்பு சிஐடி பிரான்ச்சுக்கு கோல் அடித்தேன். லமா காந்தா ஆங்ஷிக்கும் கோல் அடித்து இது ஒரு வழி ஒன்று பண்ணுங்க, இப்படி தாக்குறாங்கன்னு சொன்னேன். அவங்க ஒரு டீம் ஒன்று ரெடி பண்ணி தந்தாங்க. அவங்க எனக்கு உதவி செஞ்சாங்க. உதவி செஞ்சு இப்படி இப்படி என்னென்ன முறையில் நடக்கும்னு சொல்லி உபதேசம் தந்தாங்க. அப்புறம் நான் ஃபஸ்ட்டுக்கு அவனுக்கு காலையில் 50,000 ரூபா அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்டு மற்ற சல்லி ஆன்லைனில் மூலியமாக தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீதி சல்லியை எனக்கு அக்கௌண்ட்டில் போடல. அந்த லீவு நாளாக இருந்துச்சு. ஒரு லீவு நாளால் அக்கௌண்ட்டுக்கு போடவும் மேலே, அவரோட மெஷினில் சல்லி போடவும் மேலே. அப்போ ஆன்லைனில் மட்டும்தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலும். அப்போ ஆன்லைன் ஆட்களை பிடிக்கிறதுக்கு மேலே அது பெரிய அமௌண்ட் ஒன்று அனுப்புறதுக்கு. அதனால் கொஞ்சம் இப்படி சொல்லி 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 அவரோட ஃபோனை ட்ரேஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ணி 2-3 நம்பர்லேருந்து மாறி மாறி கால் பண்ணுவார். ஒரு நம்பர்லேருந்து கால் பண்ணிட்டு உடனே ஆஃப் பண்ணிடுவார். மறு எடுத்து பார்த்தேன்னு சொன்னால் அந்த இடத்துல ஆள் இல்லை. அப்படி மிச்சம் சரியான கஷ்டத்துக்கு மத்தியில் வத்துருமார்கள் அங்கே இங்கே ஒளிஞ்சி போலீஸ்ட்டு அமுதா காட்டி எல்லாரும் சேர்ந்து ஆமிசா இது அமுதா எல்லாம் சேர்ந்து ஒரு மிச்ச சிரமத்துக்கு மத்தியில் ஆளை பிடிச்சி எடுத்துக்காங்க.
எடுத்து ஒரு மாதிரியாக ஒப்படைச்சிட்டாங்க. என் பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் புள்ள வந்து சேர்ந்துச்சு. புள்ள திருப்பி படிக்கணும்னு ஆசைப்படுது. இதுக்கு முதல் இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு ஏ லெவல் செய்கிறது இருக்குது. அட படிப்பும் சிறந்த முறையில் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். பிள்ளையும் படிக்கிறதுக்கு ஆசையாக்குது. இதுக்காக முயற்சி செஞ்ச எல்லாத்துக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நான் எப்போவுமே வெள்ளனுக்கு 7 மணி மணிக்குமே வேலைக்கு போகிறேன். எப்போவுமே ஐந்துக்கு போகக்குள்ள நேற்று என்னமோ கொஞ்சம் மிஸ் ஆகி லேட்டாகி போய்த்து பட்டேன். எனக்கு போகக்குள்ள நான் ஐந்து ஈக்குவலாக நான் ஈக்குவலாக அந்த புள்ள ரெண்டு முன்னுக்கால பேசி கொண்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் இது பார்த்து கொண்டிருக்கக்குள்ள அந்த வேன் வந்து நிப்பாட்டிச்சு. நிப்பாட்டி ஒரு பொடியன் ஒன்று பின்னுக்கு இருந்து இறங்கி அந்த புள்ளைய வாயை பொத்தி உள்ளுக்கு எடுத்தாங்க. எடுக்கிற கேப்பில் நான் ஓடி போய்த்து அவனுக்கு அடித்து முதுகுக்கு அடித்தேன், இழுத்து போட்டேன் வெளியே வெளியே. அவன் வரல. அதை அவன் பிடிச்சி இழுத்து போடக்குள்ள அவன் கடிச்சு விட்டான். கை விரலை கை விரலை கடித்த பிறகு நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன். வேன் கொஞ்சம் முன்னுக்கு போயிடுச்சு.
සද්ද කරන්න එපා කියන්නේ.
முன்னுக்கு போய்த்த பிறகு அது பிறகு கொஞ்சம் முன்னுக்கு போய்த்த பிறகு என்ன தள்ளி விட்டான் வேன் விட்டு பின்னுக்கு. அப்புறம் கீழே வந்து கையும் காலும் பட்டுச்சு. அதுதான்
තුවාල චුට්ටක් කියන්න.
இது கை அவன் கடித்தது. அடுத்தது வேன் விட்டு தள்ளின பிறகு விழுந்த காயம் தான் இது ரெண்டு. அடுத்தது கண் அது அவன் நெஞ்சை தள்ளி தள்ளி இந்த கூட கண் கொஞ்சம் கண்ணுக்கிட்ட தவறி நகம் பட்டது தான் கண்ணுக்கிட்டது. அர்ஷாத் அகமது.
வட மாகாணத்தில் நெல்லை அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் காலநிலை எதிர்வு கூறலை கருத்தில் கொண்டு உடனடியாக அறுவடை செய்யுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அறிவுறுத்தியுள்ளார். வட மாகாணத்தில் கடந்த சில நாட்களாக தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக அவசர கலந்துரையாடல்கள் இணைய வழியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. வடமாகாண ஆளுநர் செயலகத்திலிருந்து ஆளுநர் மற்றும் பிரதம செயலாளர் இளங்கோவன் ஆகியோர் இணைந்து கொண்டனர். நெல் அறுவடை காலத்தில் திடீரென ஏற்பட்ட மழை வீழ்ச்சி காரணமாக ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை தொடர்பில் இந்த கூட்டத்தில் ஆராயப்பட்டது. முல்லைத்தீவில் குளங்கள் வான் பாய்வதாக மாவட்ட செயலர் உமா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இரணைமடு குளத்திற்கான நீர்வரத்து அதிகமாக உள்ள போதும் குறைந்தளவான நீரே திறக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலர் முரளிதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மாவட்டத்தின் சில பகுதிகளில் வயல்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை மன்னாரிலும் சில வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன என கலந்துரையாடலின் போது மாவட்ட இடர் முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் சிறிய நீர்ப்பாசன குளங்கள் 2 உடைக்கப்பட்டுள்ளதாகவும் இடர் முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் தெரிவித்தார். வடக்கு மாகாண நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான குளங்களில் 47 குளங்கள் தற்போது வான் பாய்ந்து கொண்டிருப்பதாக மாகாண நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர் மேலும் ஆளுநருக்கு தெரியப்படுத்தியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவின் சொத்துக்கள் குறித்த உயர்மட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசின் தகவல் அறியும் வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகிறது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக கடந்த காலத்தில் பசில் ராஜபக்ஷவுடன் நெருங்கிய உறவுகளை பேணி வந்த தொழிலதிபர்கள் மற்றும் நண்பர்களிடம் புலனாய்வுத்துறை விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அத்துடன் பசில் ராஜபக்ஷவுடன் தொடர்புடைய சொத்துக்கள் குறித்தும் பாதுகாப்பு படையினரும் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரியவந்துள்ளது. அமெரிக்காவிலும் எவ்வித தொழிலும் செய்யாத பசில் ராஜபக்ஷவுக்கு அமெரிக்காவில் எவ்வாறு பாரியளவிலான சொத்துக்கள் உள்ளன என்றும் அமெரிக்காவில் வசிக்கும் பசில் ராஜபக்ஷவின் உறவினர்களுக்கும் பாரிய சொத்துக்கள் இருப்பதாகவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச அண்மையில் குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை குற்றப்புலனாய்வு பிரிவு அண்மையில் விமல் வீரவன்சவிடம் பெற்றிருந்தது. இந்த பின்புலத்திலேயே தற்போது புலனாய்வு விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாக தெரியவந்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் அமெரிக்காவுக்கு சென்ற பசில் ராஜபக்ஷ பொது தேர்தலின் போது கூட நாடு திரும்பியிருக்கவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வழிநடத்தும் பொறுப்பும் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக பசில் ராஜபக்ஷ எப்போது நாடு திரும்புவார் என தமக்கே தெரியாதென பொதுஜன பெரமுனவின் தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.